ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலம் நலமுறையால் நான் உங்கள் கேஎம் சார் சசிகுமார் பேசுறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கேஎம் சார்ஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், அதுவும் பாத்தீங்கன்னா ஆடி வந்துருச்சு. ஸோ புதுசா ஒரு வியாபாரம் தொடங்கணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா ஒரு சரியான நாள் தான் அந்த ஆடி பன்னெண்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே தாங்க ஆடி பன்னெண்டாம் பெருக்குல எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பெருகுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தாங்க நீங்களும் ஒரு பிசினஸ் பண்ணா கண்டிப்பா தொழில் பெருகிறதுக்கு கேஎம் சேரீஸின் சேரி செக்ஷன் சார்பாக இனிய நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன், சேர்க்கப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம கேஎம் சாரீஸ் சூப்பரா இறக்கி வச்சிருக்கோம். அதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம கேஎம் sarees எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா Madurai villakuthoonங்க, kamarajar சாலையில் உள்ள அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலுக்கு எதிர்ப்புற நேரா சந்துக்குள்ள உள்ள வந்துட்டீங்கனாலே நம்ம கேஎம் சாரீஸோட மொத்த வியாபார கடைக்கு வந்துடலாம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம நூத்தி அறுபது ரூபாயில இருந்து பூணுங்க, நூத்தி அறுபது ரூபாய் அருமையான சாஃப்டான பூணும். ரேட்டு கம்மியில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஆயிரத்தி நூறு ரூபா வரைக்கும் சேல்ஸ் சேல்ஸ் எல்லாம் நிறைய பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடி பன்னெண்டாம் பெருக்குக்கு ஏதாச்சும் ஆஃபர் உண்டா அப்படின்னு நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா கேஎம் சாரீஸ்ல ஆஃபர் இல்லாம கடை கிடையாது. நம்ம கேஎம் சாரீஸ்ல ஆடி பன்னெண்டாம் பெருக்கு ஆஃபர் அட்டகாசமான ஆஃபர். ஏற்கனவே நம்ம சொல்லி ரெண்டு நாள் தான் போட்டிருந்தோம், சரக்கு ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. திருப்பி வாடிக்கையாளர்கள் விருப்பத்திற்காக மீண்டும் நம்ம கேஎம் சாரீஸ்ல ஆடி பன்னெண்டாம் பெருக்கு ஆஃபரா பாத்தீங்கன்னா ஒரு நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அட்டகாசமான சேரீஸ் சூப்பரா பட்டுச்சேலைலாம் செம்மையா உடச்சி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வந்து இறங்கியிருக்கு. ஸோ வாடிக்கையாளர் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் நிறைய வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அப்படி வர முடியாதுங்க, கீழே ஸ்கிரீன்ல நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஆர்டரை ஃபுல்லப் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸை போய் பார்ப்போம். ஆடி பதினெட்டாம் பேருக்கு ஆஃபர் என்னன்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிற மாதிரிக்கே நம்ம சூப்பரான ஒரு பட்டுச்சேலை செம்மையா போட்டு கொடுக்கோம். பாருங்க, ஒருத்தான ஒரு பட்டுச்சேலை வேற லெவல்ல கலர் மேட்சிங்லாம் சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ், எக்கச்சக்கமான மாடல்ஸ் நிறைய நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் மேட்சிங்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கேம் சர்ஸ்ல சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. ரேட்டு வந்து ஒரு நானூற்றம்பது ரூபா தான். ஸோ ரேட்டை உடச்சி விட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதில் மாடல்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. ஸ்டோனோட ஸ்டோன் இல்லாமல் எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கேம்சர்ஸில் சூப்பராக கோட்
இதோ ஒரு நிமிஷம். ஆ.
கோட் இந்த மாதிரி கே எல்லா மாடலுமே நம்ம கேம்சர்ஸில் சூப்பராக கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு ஆஃபரு மிஸ் பண்ணாதீங்க. ஸ்டாக் உள்ள வரைக்கும் மட்டும் தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நானூற்றம்பது ரூபா ரேட்டில் நம்ம ஆடி பெருக்கை முன்னிட்டு கொடுத்துருக்கோம். அது மாதிரி நம்ம கேஎம் சாரீஸில் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு அட்டகாசமான ஒரு பட்டுச்சேலை நம்ம கேஎம் சாரீஸில் சூப்பராக கொடுத்துருக்கோம். அதோட கலெக்ஷன்ஸாக நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. வேறு லெவலில் இருக்கும் கலர்லாம். கிட்டத்தட்ட இதில் ஒரு எட்டு கலரு செம்மையாக இருக்கும். அந்த எட்டு கலரையுமே நம்ம பார்த்துருவோம்.
இப்போ நம்ம கேஎம் சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு அட்டகாசமான பட்டுச்சேலை தாங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கலர் பதிமூணு கலர் கொடுக்குறோம். அதில் என்னென்ன கலர் இருக்கு, எப்படிலாம் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம அந்த கலர்ஸ் பார்க்க போறோம். ஒரு காம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா சூப்பரான ஒரு காம்ப்ளிமெண்ட் இருக்கு. அருமையான ஒரு பட்டுச்சேலை வெறும் இருநூத்தி முப்பது ரூபாயிலேருந்து பூரா கலரை பாருங்க, சூப்பரா இருக்கும். ராமர் பச்சை, அதுக்கப்புறம் வந்து பாருங்க கலர்ஸை பாருங்க, அருமையான கலர் மேட்சிங்கு. அதுக்கப்புறம் ஒரு வாடாமல்லி, ஒரு பட்ரோஸு, ஒரு கோல்டன் கலர், ஒரு கிரீன், ஒரு மயில் கழுத்து, ஒரு ராமர் பச்சை, அருமையான ரெட்டு. இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கலருமே இதெல்லாம் சூப்பராக நம்ம கேம் சாரீஸில் வெறும் இரநூத்தி முப்பது ரூபாயிலிருந்து ரொம்ப இருக்குன்னு பாருங்க. கலர் சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி கலர் மேட்சிங்லாம் இரநூத்தி முப்பது ரூபாயிலிருந்து நம்ம கேம் சாரீஸில் சூப்பராக நம்ம செட் பண்ணி கொடுத்து கொடுக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புது வரவு, இன்றைய புது வரவு பார்த்தீங்கன்னா பாருங்க, சூப்பரான பட் பரட் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு கலர் மேட்சிங்கில். ஸோ இந்த சீலையில் எனக்கு இருபது சேலை வேணும், முப்பது சேலை வேணாலும் நம்ம கொடுக்க ரெடி ஆகிட்டோம். ஏன்னா யூனிஃபார்மே நம்ம இந்த கேஎம் சாரீஸில் நம்ம சூப்பராக கொடுத்து கொடுக்கோம். இதெல்லாம் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அதே மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. மயிலில் பாருங்கள், சூப்பரான மயில் டிசைன்ஸு அருமையாக வந்திருக்கு. கலர் மேட்சிங்லாம் சும்மா நொறுக்கி விட்டுருப்பாங்க, ஏகப்பட்ட கலர் மேட்சிங். அடுத்து பார்த்தீங்கன்னா வயல வயலட் கலரு, அதுலேயும் பாருங்கள் கலரை பாருங்கள், சும்மா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அருமையான டிஷ்யூவில் பார்த்தீங்கன்னா கோல்டு பிரிண்ட்டில் வந்து உங்களுக்கு பிரிண்ட் போட்டு அருமையான டிஷ்யூ சாரீஸ் நம்ம கேஎம் சாரீஸில் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பட்டுச்சேலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான மாடல்ஸ் நிறையா பார்க்கலாம். கேஎம் சாரீஸில் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை பட்டுச்சேலைங்க, ஒரே மாதிரிக்கு எத்தனை சேலை வேணாலும் தரலாம். சூப்பராக நம்ம கேஎம் சாரீஸில் அருமையான கலர் மேட்சிங்கில் அட்டகாசமாக நம்ம கொடுத்து கொடுக்கோம். வேற லெவலில் வந்திருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நிறைய உடச்சி வச்சிருக்கோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபருக்காக நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். எனக்கு நாலு பீஸ் வேணும், இல்லை ஒரு மூணு பீஸ் வேணும்னாலும் நம்ம கொடுக்குறதுக்கு கொரியர் கூட பண்ணி விடுவோம். ஸோ ஆர்டர் வேணுங்கிறவங்க உடனே கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு வகையான கலர் சூப்பராக அட்டகாசமான கலர்ஸ்லாம் செம்மையாக வந்து இறங்கியிருக்கு. வாங்க பூனஞ்சேலை போய் பார்த்துருவோம். ஆடினாலே மஞ்சள் தான் எல்லா பேத்துக்குமே தெரியும். எல்லா ஊர் மாவட்டத்துலையும் சரி, எல்லா ஊர்லேயும் சரி, அங்கங்கே இருக்கிற சின்ன சின்ன கோயிலேருந்து பெரிய கோயில் வரைக்குமே ஆடி ஆடி பூரம், ஆடி பதினெட்டாம் பெருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சி, ஏகப்பட்ட திருவிழாக்கள்லாம் நடக்கும். எல்லாருமே எதிர்பார்த்த மார்பிள் சிலை நம்ம கேஎம் சாரீஸ்ல இன்னைக்கு இரநூறுவாயில ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இல்லை எக்கச்சக்கமான டிசைன்ஸ், ஏகப்பட்ட புதுவரெல்லாம் இருக்கு. அதில் ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் பார்க்குறோம். வேற லெவலில் வந்து வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. ஒரு பாந்தினி டிசைன்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் இருக்கு கலர் மேட்சிங்கு. நூத்தி அறுபது ரூபாய்க்கு அட்டகாசமான பூனை சேலை நம்ம கேஎம் சாரீஸ்ல மேஜிக் கிரேப்புங்கிற ஒரு பேர்ல சூப்பரா கொடுத்து கொடுக்கும். இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ், ஏகப்பட்ட கலர் மேட்சிங் சூப்பரா கொடுத்துருப்போம். இதுல கலர்ஸும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கேஎம் சாரீஸ்ல உருட்டு சேலை சும்மா உருட்டு சொல்லி ரெண்டு பேர் கொடுத்துருக்கோம். அதில் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் பிடி அப்புறம் ஜப்பான் சில்க்கு ரெண்டு பேர்லேயும் கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் மட்டும்தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக புதுவல் நிறையா உடச்சி வச்சுருக்கோம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கலர் மேட்சிங்லாம் சும்மா வெறித்தனமாக இருக்குது. விலை கம்மியில் மார்பிள் சேலை, நம்ம சொன்னது மஞ்சள் சேலை மட்டும் சொன்னோம். ஸோ இந்த ப்ளூ சேலையுமே நம்ம கேம் சர்ஸில் சூப்பராக போய்க்கிருக்கு, வேற லெவலில் இருக்குது. குரூப்பாக கும்மி அடிக்கிறதுக்கு சேலை வேணும், கோயில் திருவிழாக்கு ஒரே மாதிரி கட்டணும் அப்படின்னா நம்ம கேம் சர்ஸ் நீங்கள் விசிட் பண்ணலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே. அது மாதிரி இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போய்க்கிருக்க நம்ம சேரீஸ் எல்லாமே நம்ம கேம் சர்ஸில் அவைலபிளாக சூப்பராக கொடுத்துருக்கோம். சில்வர் புட்டி வேணும்னாலும் சூப்பராக கொடுத்துருக்கோம். இதுலையுமே உங்களுக்கு யூனிஃபார்ம் வேணுமா கண்டிப்பாக கொடுத்துருவோம். கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு வகையான கலர், அருமையான அட்டகாசமான ஆறு வகையான கலர் சூப்பராக கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஆறு கலருமே நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அருமையான ஒரு பட்ரோஸு, அருமையான ஒரு ராமர் கிரீன், ஒயிட் புட்டி, இதுக்கு ரெண்டு பேர் கொடுத்துருப்பாங்க. பென்னி பட்டுன்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அருமையான ஒரு மயில் கழுத்து பச்சை, அருமையான ஒரு வாடாமல்லி கலர், அதுக்கப்புறம் ஒரு வயலட் கலரு, அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த சிம்ரன் ப்ளூ, பெப்சி ப்ளூ, இந்த மாதிரி கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு வகையான கலர். இப்போ டிஸ்பிளேக்காக நான் ஆறு கலர் தான் காமிக்கிறேன். இதுலையும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஒன்றுக்கு ஒரு பத்து பீஸ் ஒன்று இருபது பீஸ் ஒன்றாலும் நம்ம கொடுத்துருவோம். ரேட்டு வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைய ட்ரெண்டிங் அப்படின்னு எல்லாமே ஒர்க்கு ப்ளவுஸ் தான் நம்ம கேம் செட்ஸில் சூப்பராக உடச்சு போட்டு கொடுக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜான்கி பியூட்டி சூப்பராக வந்திருக்கும் ஒர்க்கு ப்ளவுஸோட. அதில் கலர்ஸு எட்டு கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. கலர் மேட்சிங் எட்டு கலர் மேட்சிங் வரைக்கும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சில்வர் புட்டி அண்டு கோல்டு புட்டி ரெண்டுமே நம்ம கேம் சர்ஸில் சூப்பராக கொடுத்து கொடுக்கோம்.
இதான் உள்ள கவர் எடுக்கணும்.
கண்டிப்பாக கவர் எடுத்துருவோம். வாவ்,
வித் ப்ளவுஸோட வந்துருக்கு.
வித்து ப்ளவுஸோட சூப்பரான வித்து ப்ளவுஸோட அட்டகாசமான சேலைங்க.
ஆ, இப்போ பேசுவோம்.
அடுத்து வந்து நம்ம கேம் சர்ஸில் ஸ்பைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான சேலை, ட்ரெண்டிங் சேலைங்க, ஆன்லைன் ட்ரெண்டிங் சேலைன்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் மேட்சிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு கலர் மட்டும்தான் மெயினான கலர் காமிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் எந்த கலருமே மெயினான கலர் தான். ஸ்டாக் இப்போ முடிஞ்சு அடுத்து அடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நம்ம கேஎம் செட் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே இருக்கும். சும்மா நொறுக்கி விட்டுருப்பாங்க, வேற லெவலில் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து லிலன் காட்டனுங்க. லிலன் காட்டன் வந்து நம்ம கேஎம் சேரீஸ்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபாலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்கோம். அதில் ஒரு சில டிசைன்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிருக்கோம். சூப்பராக வந்துருக்கு. இன்றைய புது வரவா எக்கச்சக்கமான கலர் மேட்சிங்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கேஎம் சேரீஸ்ல பார்த்தீங்கன்னா நெட்டில் வந்து நீங்கள் எல்லாருமே லைட் கலர் தான் எடுத்திருப்பீங்க. ஸோ இன்னைக்கு நெட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் மேட்சிங்க, வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஆரி ஒர்க்கு ப்ளவுஸோட ப்ளவுஸு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. பூரா தக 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 தகன்னு தங்க வெட்ட மாதிரி பூரா ஜொலிக்குது. இதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வகையான கலரு, அட்டகாசமான ஆறு வகையான கலரு சூப்பராக உடச்சி வச்சுருக்கோம். அதில் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு க்ரீனு, அதுக்கப்புறம் ஒரு அருமையான ஒரு மெரூன், சூப்பரான ஒரு மெரூனு ஒர்க்கு ப்ளவுஸோட வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ளூ, ஒரு டார்க் ப்ளூ சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வாடாமல்லி கலரு, ஒரு அருமையான வாடாமல்லி கலரு, வாடாமல்லி கலரு. அதுக்கப்புறம் ஒரு அருமையான மயில் கழுத்து மயில் கழுத்து கலரு. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் சூப்பராக நம்ம கேம் சேல்ஸில் உடச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டீங்க, புரோசா சேலை இல்லையா, புரோசா சேலை இல்லையான்ட்டு. ஏன் இல்லை, கேஎம் சேல்ஸில் புரோசா உங்களுக்காகவே இரநூத்தி முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதிரடி ஆஃபராக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு அதிரடி ஆஃபராக புரோசா சேலை நம்ம கேஎம் சேல்ஸில் இன்னைக்கு சூப்பராக உடச்சி வச்சிருக்கோம். ஸோ வர்றவங்க அப்படியே கட்டு கட்டாக எடுத்துக்கலாம். இதுலேயே ஃபோர் பை லெவன் எடுத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஸ்டாக் உள்ள வரைக்கும் மட்டும்தான் நான் ஓப்பனாகவே சொல்லிடுறோம். ஏன்னா வீடியோ தேதியை பாருங்கள், எல்லா பேருமே பத்து நாள் கழிச்சு பதினஞ்சு நாள் கழிச்சு வரீங்க. ஸோ இதெல்லாம் வீடியோ போட்டோன்னுமே ரெண்டு நாள் மூணு நாளில் காலியாயிரும். ஸோ வேணுங்கிறவங்க உடனடியாக நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களால் வர முடியலன்னா கண்டிப்பாக ஸ்கிரீனில் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஆர்டரை போட்டுக்கோங்க. ஸோ மறந்துடாதீங்க, நம்ம கேஎம் சேல்ஸில் புரோசா இரநூத்தி முப்பது ரூபாயில ஆடி ஆஃபருக்காக அட்டகாசமாக கொடுத்துருக்கேன். பாருங்க, கலர் மேட்சிங்லாம் சூப்பராக நொறுக்கி விட்டுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிரேப் சேலை ஒன்று கிரேப் சேலை ஒன்றுன்னு சொல்லிக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ கிரேப்புமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஸோ முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் நம்ம கேஎம் சேல்ஸில் சூப்பராக உடச்சி வச்சிருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டோட ஃபுல்லாக உடச்சி வச்சிருக்கேன். ஸோ இது பூராமே அடுத்த வீடியோவில் நம்ம கேஎம் சேல்ஸ் வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வரும். இப்போ நான் உடச்சி வச்சனால அப்படியே டிஸ்பிளேக்காக அப்படியே சாம்பிளுக்காக தான் நான் டிசைன்ஸ்லாம் காமிச்சிக்கிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸு செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். டிஜிட்டல் பிரிண்ட் தான் பூராமே. நீங்கள் பூனத்தில் தான் டிஜிட்டல் பிரிண்ட் பார்த்துருப்பீங்க. ஸோ கிரேப்பில் டிஜிட்டல் பிரிண்ட் பார்த்துருக்கோம். அடுத்து லில்லன் காட்டன்லையுமே டிஜிட்டல் பிரிண்ட் போட்டிருக்கோம், அதையுமே நம்ம காமிச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா பேர் கேட்டுக்கிருந்தா பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது டிசைன்லாம். டிசைனை பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நம்ம கேம் சேல்ஸில் ஃபுல்லாக உடச்சி ஃபுல் அண்ட் ஃபுல் உடச்சி வச்சிருக்கேன். பூரா ஆடி பண்டா பிறகு சின்னதாக வியாபாரம் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே ஃபுல்லாக உடச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் லாலிபப் சேலைங்க. என்னடா லாலிபப்பு அப்படின்னு நினைக்க வேணாம். ஸோ ஜியோ கொடுத்தோம், அதுக்கப்புறம் ஏர்டெல் சேலை கொடுத்தோம், அதுக்கப்புறம் லாலிபப்புன்னு சொல்லி இந்த ஜியோ துணியிலே பேர் தான் மாறி இருக்கு. ஸோ துணிலாம் ஒன்று தான். இதில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸில் சூப்பராக நம்ம கேம் சேல்ஸில் அருமையான டிசைனில் உடச்சி வச்சிருக்கேன். அதுலேயும் டிசைன்ஸ் பார்க்கணும்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இங்க பாருங்க, லெவலில் இருக்குது. துணியை பார்த்தா அப்படியே சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்குங்க. அப்படியே எடுத்தோடனே அப்படியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். கலர் மேட்சிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தான், வெறித்தனமான கலர் மேட்சிங் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஃப்ளவர் வரும், பெரிய ஃப்ளவர் வரும். எல்லா டிசைன்ஸுமே இதில் நம்ம கேம் சேல்ஸில் சூப்பராக உடச்சி வச்சிருக்கேன். பாருங்கள், அருமையான ஒரு கலர் மேட்சிங்கில் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்காக தான் நம்ம ஒன்று ஒன்று காமிக்கிறோம். ஸோ நேரில் வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மர் காட்டன் அப்படின்னு சொல்லி வந்திருக்குங்க. ஸ்லிம்மர் காட்டன்னா என்ன அப்படின்னு நிறையா பேர் இருக்குங்க. டோலாலேயே உங்களுக்கு வந்து உள்ள ஜண்டி வச்சு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இது நுணுக்கங்கள் தெரிஞ்சவங்க தான் இதை பற்றிலாம் பேச முடியும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு நெசவுலேயே கொடுத்துருப்பாங்க. செமையாக கொடுத்துருக்காங்க. திவ்யா திருடிங்கிற ஒரு பேரில் அட்டகாசமான சேரீஸு. இதில் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்முக்காக இப்போ நம்ம வாங்கி வச்சிருக்கோம் ஒரு மூணு டிசைன்ஸு. இதுவுமே போய்கிட்டு இருக்கு. இதெல்லாமே full colour matching, full set. அதாவது ஏகப்பட்ட டிசைன்ஸ் எல்லாமே நம்ம ஆர்டர் போட்டுருக்கோம். கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வரும். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துக்கிட்டே இருக்க போது. ஏன்னா வரப்போது போது ஆடி பதினெட்டு. ஸோ ஆடி பதினெட்டுலேருந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கேஎம் சேல்ஸில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மறக்காம நம்ம கேஎம் சேல்ஸ் வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லிலன் காட்டனில் ஒரு யூனிஃபார்மும் அட்டகாசமான யூனிஃபார்ம் சரீஸ் நம்ம கேஎம் சேல்ஸில் சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கலர்ஸ் வந்து நாலு கலருங்க, அட்டகாசமான நாலு கலரு. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் தரலாம். செம்மையாக கொடுத்துருக்கோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு அருமையான கலர் மேட்சிங்கில் அட்டகாசமான ரோஜா பூ டிசைனுங்க. சூப்பராக வந்திருக்கு. கலர் மேட்சிங்கும் சும்மா நொறுக்கி விட்டுருப்பாங்க. ஸோ இந்த போட்டோவில் இருக்கிற கலர் தான் வேணாலுமே கொடுத்துருவோம், ரோஸில் கொடுத்துடலாம். எல்லாமே அவைலபிள் இருக்குது. சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கேஎம் சேல்ஸ் ஒரு ட்ரிப் விசிட் பண்ணுங்க. சின்னதாக ஒரு வியாபாரம் தொடங்கணும், அந்த வியாபாரத்தை எப்படி செய்யணும்னு தெரியலாம். கண்டிப்பாக ஒரே ஒரு ட்ரிப் கேஎம் சேல்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வந்திருக்கு. ஸோ யாராச்சும் உங்கள் நண்பர்கள் புதிதாக புதிதாக தொழில் தொடங்கணும், ஜவுளி தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக கேஎம் சேல்ஸ் வாங்க. சூரத்து கூட கூட்டு போங்க. நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஸோ நீங்கள் ரெடி ஆகிவாங்க. இந்த வீடியோவில் போட்ட அனைத்து மாடல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க ஐக்கான் லைட்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் K M sir Sasikumar. Bye bye bye.